அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை மாதம் இன்னும் சில நாட்களில் பிறக்க போகிறது. ஜூலை மாதத்தில் கிரகங்களினுடைய பெயர்ச்சியால் அதிர்ஷ்டத்தை அள்ள போகக்கூடிய ராசிகள் யார் யார், அது மட்டும் இல்லாமல் இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா, அவர்களுக்கு அதிர்ஷ்டம் எந்தெந்த விஷயங்கள் எல்லாத்துலேயும் கிடைக்கப்பெற போகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன், சூரியன், செவ்வாய், புதன் அப்படின்னு நான்கு கிரகங்களினுடைய பெயர்ச்சி நடக்க போகிறதுங்க. இதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா மேஷ ராசிக்காரர்களுக்கு எவ்வித மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பிறக்க போகிற ஜூலை மாதம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிரகங்களினுடைய பெயர்ச்சியால் ஒரு சில விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். ஒரு சில விஷயங்கள் பார்க்கும் பொழுது கொஞ்சம் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது மேஷராசிக்காரர்களுக்கு சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு பல வழிகளில் இருந்து பணம் கிடைக்கப்பெறும். இதனால் உங்களுடைய நிதி நிலைமை முன்னேறும். இருந்தாலும் தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஆரோக்கியத்திலையும் சிறப்பு கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டியதும் முக்கியமான ஒன்று. அப்படி இல்லைன்னா வருத்தப்பட வேண்டியதாக இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிறப்பான பலன்கள் கிடைக்க போகக்கூடிய ராசிகளில் மேஷ ராசியும் ஒருவர் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களது கடின உழைப்பு, திறமை, தைரியத்தால் வேலைகளை சுலபமாக செய்து முடித்து விடுவீங்க. முன்பை காட்டிலும் தொழில் மற்றும் வியாபாரம் ரொம்பவும் மும்முரமாக செயல்பட ஆரம்பிச்சிடும். உங்களுடைய வீட்டில் சுப நிகழ்வுகள் நடைபெற வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் கோபத்தை மட்டும் கட்டுப்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா பின் விளைவுகள் சற்று பயங்கரமாக இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி மகிழ்ச்சி நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய பெறும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித சந்தேகமும் கிடையாது. இந்த ஜூலை மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வேலையை வெற்றிகரமாக முடித்து விடுவீங்க.
உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்துல மேலதிகாரிகளினுடைய முழு ஆதரவு உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். வியாபாரம் செய்கிறவங்க புதிய வாய்ப்புகள் தேடி வரும். மற்றும் அது மட்டும் இல்லாமல் அதை விரிவுபடுத்துவதற்கான வசதிகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இந்த காலகட்டத்தில் யாரையுமே கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆபத்தில் சிக்கலாம். அதே போல் இந்த காலம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான அற்புதம் நிறைந்த ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரர்களுக்கு கடந்த மாதங்களை விட, கடந்த காலகட்டத்தை விட இந்த ஜூலை மாதம் பன்மடங்கு நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய வாய்ப்பு அதீத அளவில் இருக்கிறது. ஏன்னா நான்கு முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்னதான் சாதகமற்ற நிலைகளை மற்ற கிரகங்கள் உருவாக்கினாலும் இந்த நான்கு கிரகங்களினுடைய பெயர்ச்சி அவற்றை தவிர்த்து தடுத்து உங்களுக்கு நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் அமைய பெற்றிருக்கிறது. அதனால் இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விசேஷமான மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எது எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் முன்னின்று செய்தாலும் அது வெற்றிகரமாக முடியும். தொட்டது துலங்கக்கூடிய ஒரு காலகட்டம், நினைத்த அனைத்துமே நிறைவேறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு நான் சொல்லணும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய ஆசைகள் கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த ஜூலை மாதம் மேஷ ராசியினருக்கு அமையப்பெறும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித சந்தேகமும் கிடையாது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு காலமாக அமையப்பெறும். உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்துமே சிறப்பான முறையில் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். கடந்த காலத்தை பார்க்கும் பொழுது ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு தடங்கள் ஆயிருக்கலாம். ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பாதகமான நிலைகளை நீங்கள் சந்தித்திருக்கலாம். ஆனால் இந்த காலம் உங்களுக்கு அப்படி இருக்க போகிறது கிடையாது. ரொம்ப ரொம்ப நற்பலன்களும் அதிர்ஷ்டத்தின் வ அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு கொட்டி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா கோடீஸ்வர யோகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்டத்தின் உச்சிக்கே செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு திடீர் பண வருவாய் வந்து உங்களை திக்குமுக்காட வைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பண வருவாய் உங்களுக்கு அபரிவிதமாகவே இருக்கும். வரவே வராது, இந்த பணம் நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு சிக்கி தவித்து கொண்டிருந்தவர்களுக்கும் சிக்கிய பணங்கள் கூட பல காலமாக பல ஆண்டுகளாக சிக்கியிருந்த பணங்கள் கூட இந்த ஜூலை மாதத்தில் உங்களுடைய கைக்கு வந்து சேர அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. தீராத கடன் பிரச்சனையில் இருந்த மேஷராசி அன்பர்களுக்கு அந்த கடன் முழுமையாக அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் அதீத அளவில் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம்.
அதே மாதிரி அபரிவிதமான முன்னேற்றங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க காணப்போகிறீங்க. இந்த காலகட்டத்தில் வீடு வாகனம் வாங்கக்கூடிய திட்டம் இருந்தால் அது கண்டிப்பாக நிறைவேறும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்புகள் இருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல வரன் அமைவதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வாய்ப்புகளும் வசதிகளும் சற்று கூடுதலாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் கிடையாதுங்க, மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உயர் பதவி கிடைக்க அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த மாதம் லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க வியாபாரத்துல சிறிய முயற்சி செய்தால் பெரிய அளவுல லாபத்தை காண முடியும். செல்வம் சேரும். முக்கியமாக இந்த மாதத்துல தேவையற்ற பணத்தை தவிர்த்து பயணத்தை தவிர்த்து கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா ஆபத்து உங்களை சூழ்வதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கு. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த மாதம் அப்படின்னு வரும் பொழுது மேஷராசிக்காரர்களுக்கு பல விதத்துல பார்த்தீங்க அப்படின்னா நன்மைகள் தரக்கூடிய மாதமாகவே இருக்கிறது. ஜூலை மாதத்துல சனி பகவானின் வக்ரம் அடைய போகிறாரு, மேன்மையை தரப்போகிறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளை தரக்கூடிய வகையில் இருக்கிறது. அவர் மூலமாகவே உங்களுக்கு நிறைய சாதகமான நிலைகள் உங்களுடைய வாழ்க்கையில உன்னதமான நிலைகள் உங்களுக்கு கிடைக்க பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். வருமானம் இரண்டு மடங்குகளாக உயர ஆரம்பிச்சிடும். வாழ்க்கை துணையுடன் சுற்றுலா சென்று வருவீங்க. வரவேண்டிய பணம் கைக்கு வரும். இரும்பு சம்பந்தமான பொருட்களால் ஆதாயமும் இருக்க. தொழில் செய்யக்கூடிய இடத்துல சக ஊழியர்களால் பாராட்டையும் பெறுவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்து கொண்டிருப்பாரு அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய புத்தி கூர்மை புதிய யுத்திகளை கையாள்வதற்கான எண்ணங்களையும் உருவாக்குவாங்க. அதே சமயத்துல தொழில் ரீதியாக செயல்படக்கூடிய நபர்களுக்கு நல்ல லாபத்தையும் கொடுக்க போகிறார். குலதெய்வ கோவிலுக்கு சென்று வாருங்க. அனைத்து வித கஷ்டங்களும் விலகி சந்தோஷங்கள் பெருகும். இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு ஒரு ஏற்றம் தரக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் கிடையாது, நீங்க ஓய்வில்லாம உழைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். வியாபாரத்துல முதலீடு போட்டு லாபத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. இரண்டு மடங்கான லாபம் உங்களுக்கு கிடைக்க பெறலாம். உழைத்தால் பலன் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில ஓடும் உங்களுக்கு இந்த காலம் கட்டம் உழைக்காமலும் நல்ல பலன்களும் அதிர்ஷ்டங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா அமைய பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல கை மேலே க ப பணம் கிடைக்கும், கை மேலே பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அரசு வழிகளில் ஆதாயம் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. வங்கியில் பணவரவு ஏற்படும். தாய் வழி உறவினர்களை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நிலம் இடம் தொடர்பான பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வருங்க. வாழ்க்கையில் ஒளி வீசும் ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு சொன்னால் அது ஜூலை மாதமாகவே இருக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு. அதே மாதிரி சில கிரகங்களினுடைய பாதிப்பில் இருந்தும் தற்போது நீங்கள் விலகி இருக்கிறீர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் டிசம்பர் மாதம் வரைக்கும் உங்களுடைய காட்டில் மழை தான் பெய்ய போகிறது. அந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தின் பாதை உங்களுக்கு தென்பட போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பொன் பொருள் சேர்க்கை, ஆபரண சேர்க்கை, உங்களுக்கு வாகனம் வண்டிகள் சேர்க்கை, இது அனைத்துமே இருக்கும். நீங்கள் புதிதாக சொத்து வாங்கலாம், வீடு மனை வாங்கலாம். உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொன்னால் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் தரக்கூடிய வகையில் இந்த ஜூலை மாதம் மேஷராசியினருக்கு அமையப்பெறுகிறது.